Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட ஹெல்த் மிக்ஸ், அதுக்கப்புறமா களிமாவு, நலங்கு மாவு, ஃபேஸ் பேக், அதுக்கப்புறம் பொடுதலை தைலம், ஹேர் பேக் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அத்தி மரம் பற்றி. எல்லாருக்கும் ரொம்ப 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 கனவு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வீட்டில் இந்த அத்தி பாருங்களேன், சூப்பராக இருக்கா? இந்த அத்தி நான் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னா அறுபது ரூபாய்க்கு ஒரு அரை ஜானு, ஆஹா அரை ஜா ஒரு ஜான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு தான் நம்ம வாங்கினோங்க. சரிங்களா? பார்த்துக்கிட்டிங்களா? ஐம்பது லிட்டர் கேனில் வச்சுருக்கேன். One is to one is to one ரேஷியோவில் தான் வச்சுருக்கேன். சரிங்களா? ஐம்பது லிட்டர் can வேணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் தேவையில்லைன்னு சொல்வேன். அதுக்கு ரொம்பலாம் வந்து வேர்லாம் போகலை, ரொம்ப அதிகமாக கிளைகள் போகலை, நிறைய ஸ்பேஸ் வேணுமானா கண்டிப்பாக கிடையாது. நான் வந்து அதை பற்றி தெரியாததுனால வாங்கி வச்சு டூ இயர்ஸ் ஆகுதுங்க. தெரியாததுனால நான் வந்து ஐம்பது லிட்டரில் வச்சுட்டேன். இல்லைன்னா இப்போ இருந்தேன்னா நான் சின்னதாக ஒரு பக்கெட்டில் தான் வச்சுருந்துருப்பேன். நல்ல ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய, எந்த ஒரு பூச்சி தாக்கலும் தாக்குதலும் இந்த ரெண்டு வருஷமாக வராத ஒரு சூப்பரான செடி. அறுவடை அள்ளலாம் அந்த மாதிரி ஒரு செடி. ஒவ்வொரு தடவை அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப புதிய தளிர்கள் வர ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தளிர்கள் வந்த உடனே ஒவ்வொரு கணுவுல இருந்து நமக்கு நிறைய வந்து வர ஆரம்பிப்பாங்க. நான் வாங்கி வச்சு நாலு மாதத்துலலாம் அழகான க்ரோத் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு ஆறு மாதத்தை நாலாவது மாதத்துலேயே ஒரு ஒரு பிஞ்சு ரெண்டு பிஞ்சு அந்த மாதிரி வர ஆரம்பிச்சது. ஆறாவது மாதத்துலேருந்து எனக்கு நல்லாவே வந்து பிஞ்சுகள் வர ஆரம்பித்தாங்க. ஆனால் பிஞ்சுகள் வர ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம பறிக்கணும் அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் ஆகும் அந்த பிஞ்சுகள் பழுக்கிறதுக்கு ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து இருபது நாள்லலாம் பழுக்க, முதல் அறுவடை மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆச்சு. ஐயோ இது பழுக்குமா பழுக்காதாங்கிற அளவுக்கு பொறுமையே போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழுக்க ஆரம்பிச்சிச்சு. முப்பது கா பழங்கள் பறிச்சேங்க ஃபஸ்ட் அறுவடையிலேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு மாதம் ஒரு முறை நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு தொழு உரமோ ஏதோ ஒன்று நல்லா கிளறி விட்டுட்டு கொடுத்தீங்கன்னா போதும். இதில் ரொம்ப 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 முக்கியமாக கவனிக்க வேண்டியது வாட்டர் ரொம்ப கொடுக்கக்கூடாது. சரிங்களா? நிறைய தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாக்க இலைகள் ஃபுல்லாக உதிர்ந்து போயிடும். இல்லை, ஆனால் இன்னும் ஒரு ப்ளஸ் இருக்குதுங்க இதில். மற்ற செடிகளில் இலைகள் முழுக்க உதிர்ந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் அந்த செடி பட்டு போக வாய்ப்பு இருக்குது. இவங்க ஒரு இலையும் இல்லாமல் வெறும் குச்சி இருந்தால் கூட அழகாக நமக்கு அறுவடையும் கொடுப்பாங்க, இலைகள் ஈஸியாக தழுத்து வந்துடுவாங்க. பூச்சி தாக்குதலே வராது. அதில் என்ன வரும் அப்படின்னாக்க இலைகளுடைய ஓரம் மட்டும் லைட்டாக கருப்பாகும். அதை நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு நோய் தாக்குதல், அதனால ஒரு பிரச்சனை வராது. அதனால உங்களுக்கு இப்போ காய்கள் வராமல் இருக்குமானா அப்படிலாம் கிடையாது. பூச்சி தாக்குதல் வேறு எதுக்கும் வந்துடக்கூடாதுங்கிறதுனால நான் இலைகளை பிச்சு விட்டு வைப்பேன். அதனால தான் அந்த மாதிரி இருக்குது. லேசாக கருப்பு கருப்பாக வரும். அந்த மல்பெரியில் வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி வரும். இப்போ இதில் எந்த இலையும் இல்லை. அது எப்படி வருங்கிறத வேணும்னா மல்பெரியில் இருந்து காமிக்க முடியுமான்னு பார்க்கேன்.
இந்த இருக்கு, இந்த இருக்கு பார்த்தீங்களா ஒரு இலை. இந்த இருக்குல்ல, இது மாதிரி வந்து வரும். மல்பெரியிலையும் இந்த அத்திலையும் தான் இந்த மாதிரி வரும். அதை உடனே ப்ரூன் பண்ணி போட்டுட்டோன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறமா வேறு இலைகள் புதுசாக அதுலேருந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த அது மட்டும் இல்லை, கட்டிங்கில் வளர்க்க முடியுமானா தாராளமாக கட்டிங்ஸில் ஈஸியாக வளர்க்க முடியுங்க. விதைகள் போட்டு வளர்த்து அதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. அதுக்கப்புறம் இதில் நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிறது இது பூனே ரெட்டோ ஏதோ சொல்லுவாங்க. நல்லா ஒரு பிங்கிஷ் கலரில் இருக்கும். நல்லா கடையில் வாங்குற மாதிரிலாம் இருக்காதுங்க. அதை விட ரொம்ப பெருசாக இருக்கும். டேஸ்ட்டு அடிச்சுக்கவே முடியாதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான்லாம் அதுக்கு அடிக்ட் அப்படின்னே சொல்லலாம். சொல்லப்போனால் அத்தி வந்து ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு மரம். ஏன்னா ஈஸி மெயின்டெனன்ஸு, க இடம் கம்மி, எந்த ஃபெர்டிலைசரும் நீங்கள் கொடுக்கலைனாலும் அவ பேசாமல் இருப்பாள். எந்த பெஸ்டிசைடும் தேவைப்படாத ஒரு செடி. நிறைய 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 அதை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அது மட்டும் இல்லை, எனக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இப்போ ரெண்டு வருஷமாக எங்கள் வீட்டில் அத்தி வந்ததுக்கப்புறமா நல்லா மெயின்டைன் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மெனோபாஸ் டைமில் கூட எனக்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவல் வந்து எந்த விதத்துலேயும் வந்து மாற்றமே இல்லாமல் இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் வந்து இந்த அத்தி சாப்பிட்றது தான் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா கடையில் வாங்குகிற ட்ரை ஃப்ரூட்டாக அத்தியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து அந்த பாக்ஸில் வச்சு விற்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் விட இது பெஸ்ட்டு. அதை பற்றி நான் வணிக ரீதியாக அவங்க பண்ணக்கூடிய தொழில் பற்றி நான் எதுவும் கமெண்ட்ஸ் சொல்ல விரும்பலை. பட் இது best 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 the best அப்படின்னு சொல்லுவேன். அதை நீங்கள் வந்து அனுபவித்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? தண்ணி மட்டும் அதிகமாக ஊற்றாமல் இருந்தீங்கன்னாவே சூப்பரான அறுவடையை எடுக்கலாம். வேறு எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு வெயில்லையே வைக்கலாம். நல்லா வெயிலில் தான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இந்த அத்தி பற்றின டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும் நம்புகிறேன். நான் இந்த மாதிரி ஏதாவது வீடியோ போட்டேன் அப்படின்னா உடனே வந்து அந்த வீடியோவில் உடனே எனக்கு கட்டிங்ஸ் கொடுங்க கட்டிங்ஸ் கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. இங்கே பாருங்களேன், இந்த அளவு தானே இருக்குது. ஸோ இதில் போய் நம்ம கட்டிங்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் அது சின்னதாகிடும், அப்புறம் அறுவடை குறைஞ்சிரும் இல்லையா? அது நல்ல பெரிய மரமாச்சு அப்படின்னா தான் நம்ம அதிலேருந்து ஏதாவது பண்ண முடியும். ஸோ கட்டிங்ஸ்லாம் கேட்காதீங்க, ஓகேங்களா? இதில் என்னென்னா, இது சீக்கிரமாக வந்து ரொம்ப பெரிய மரமாக வராததுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, ஃபுல்லாக அது நல்லா காய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா திரும்ப இலைகள் வரும். இலைகள் ஏதாவது வந்து ஒரு இந்த மாதிரி கருப்பாச்சுன்னா உடனே இது ப்ரூன் பண்ணிடுவோம். அப்போ வேறு கிளைகள் வேறு வரதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல, அதுலேயே நமக்கு காய்ச்சிக்கிட்டே இருக்குது திரும்ப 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 திரும்ப. ஸோ அதனால தான் அதிகமாக க்ரோத் வந்து ரொம்ப பெருசாக அந்த மாதிரிலாம் வராமல் இருக்குது. ஓகேங்களா? இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே, பாய்மா, ஹாப்பி கார்டனிங்.